மனிதர்கள் வெர்சஸ் கொதிகலன்கள். சிறிய புறக்கணிப்புகளே பெரும் இழப்புகளுக்கு காரணம். நமது உடல் நலம் அல்லது தொழில்துறை கொதிகலன்களில் ஏற்படும் சிறிய அலட்சியங்கள் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும். சிகிச்சையளிக்கப்படாத அரிப்பு அல்லது கொதிகலனில் எஞ்சியிருக்கும் ஒரு சிறிய உலோகம் முதலில் பாதிப்பில்லாததாக தெரிகிறது. சிறிய புறக்கணிப்பு வளரும். நீரிழிவு நோய் உடலை மெதுவாக சேதப்படுத்துகிறது. உலோக அரிப்பு அமைதியாக தொடங்குகிறது. மனிதர்களுக்கு சோர்வு அதிகரிக்கிறது. திறமையின்மை காரணமாக கொதிகலன் அதிக எரிபொருளை பயன்படுத்துகிறது. புறக்கணிப்பு மருத்துவச் செலவுகள் மற்றும் கொதிகலன் பழுது பார்க்கும் செலவுகளை அதிகரிக்க வழிவகுக்கிறது. புறக்கணிக்கப்பட்ட உடல்நலம் குடும்ப மோதல்களுக்கு வழிவகுக்கிறது. மோசமான கொதிகலன் பராமரிப்பு பணியிட மோதல்களுக்கு வழிவகுக்கிறது. மோசமான உடல்நலம் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு காரணமாகிறது. கொதிகலன் செயலிழப்பால் உற்பத்தி நிறுத்தம் ஏற்படுகிறது. புறக்கணிக்கப்பட்ட சிறிய பிரச்சினைகள் உயிருக்கு ஆபத்தானதாக மாறலாம் அல்லது கொதிகலன் பேரழிவுகளை ஏற்படுத்தலாம். சிகிச்சையளிக்கப்படாத நோய் அல்லது புறக்கணிக்கப்பட்ட கொதிகலன் பராமரிப்பு எளிய தடுப்புக்கு மேல் செலவாகும். தடுப்புதான் சிறந்த சிகிச்சை. உங்கள் உடலையும் கொதிகலனையும் தவறாமல் கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தடுப்பு பாதுகாப்பான மற்றும் திறமையான எதிர்காலத்தை உறுதி செய்கிறது. நிபுணத்துவ கொதிகலன் பராமரிப்பு மற்றும் ஆதரவிற்கு பிரவின் இன்ஜினியரிங்கை நம்புங்கள். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of S R Energy Equipments, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector.
Member of Indian Boiler Repairers Association. S F No. two seven four O P P T O Chinakariset Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
உங்கள் தொடர்ந்த ஆதரவுக்கு நன்றி. உங்களுக்காக தொழில்நுட்ப கருத்துக்களை எளிமைப்படுத்த நாங்கள் பாடுபடுகிறோம்.